Jayalalithaa முதலமைச்சரானதுக்கு நீதி கட்சி தான் காரணம் நண்பர்களே. வானதி இன்னைக்கு இந்த சட்டமன்ற உறுப்பினர் எங்க ஊர்ல இருக்காங்கன்னா அதுக்கு நீதி கட்சி தான் காரணம். Nirmala sitharaman அங்க போய் உட்கார்ந்துட்டு DMK and DK speakers are speaking nonsense அப்படின்னு பேசிட்டு அந்த முகத்தை வச்சுட்டு இருக்குது பாத்திருக்கீங்கல்ல, அதுக்கு காரணமும் நீதி கட்சி தான். எளிமையான பெண்கள், ஏழை பெண்கள், சிரமப்படுகிற பெண்கள் நல்லா இருக்கணுங்கிறக்காக கொடுத்தத ஒரு சில, அதை பேர் சொல்றேன் எனக்கு விருப்பப்படல, அது சொல்லுது எங்க ஆத்தாளும் அம்மாவும் கேட்டாங்களா அவங்ககிட்ட வந்து 1000 ரூபாய். நம்ம எல்லா வகையிலும் வஞ்சிக்கக்கூடிய அரசாங்கமாக இன்றைய ஒன்றிய அரசாங்கம் இருக்கிறதே. amit shah என்று சொல்லக்கூடிய ஒரு மக்கள் விரோதி நம்முடைய உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறாரே. தர்மேந்திர பிரதான் சொன்ன வரிகளை திருப்பி பெற்றதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் சாவர்கர் வரைமுறையை சேர்ந்தவர். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்கின்ற ஈழத்து கவிஞரின் பாடல் வரிகளை நினைவிலே கொண்டு பெரம்பலூர் நகரில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணியின் சார்பில் நடைபெறுகின்ற சீரான சிறப்பான எழில்மிகு கருத்தரங்கத்தினுடைய தலைவர், மாவட்ட இளைஞரணியினுடைய அமைப்பாளர் அன்பு சகோதரர் ஆதவன் அவர்களை, எங்களுக்கெல்லாம் கொள்கை வழிகாட்டியாய் இருந்து வசந்தத்தை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிகு ஐயா subavee அவர்களை, எனக்கு பின்னால் உரை நிகழ்த்த காத்திருக்கக்கூடிய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எங்கள் அன்பு மகள் வழக்கறிஞர் மதிவதனி அவர்களை, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய செயலாளர் பத்மபிரியா அவர்களே, நன்றியுரை நவிழவிருக்கக்கூடிய நல்ல நண்பர்களே, கலந்திருக்கக்கூடிய காவிய தலைவர் கலைஞருடைய உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இந்த கூட்டம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதென்னை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இனமான தலைவன் கலைஞருடைய வழியிலே இந்த நாட்டில் திராவிட மாடல் முதலமைச்சராக சீரோடும் சிறப்போடும் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் தளபதி அவர்களுடைய பிறந்த நாள் விழா கூட்டம். ஒரு தலைவனுக்கு நாமெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அந்த தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு இலக்கணம் இருக்கிறது. எந்த தலைவனுடைய பெயரை நம்முடைய உள்ளத்திலே நாம் நினைக்கின்ற பொழுது, எந்த தலைவனுடைய பெயரை நாம் வார்த்தையிலே உச்சரிக்கின்ற பொழுது, அந்த தலைவனுடைய பெயரை நாம் நினைத்த உடனே நாம் உணர்வால் உந்தப்படுகிறோமோ, உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நமக்கு திராவிடன் என்கின்ற பெருமை நம்மை பீறிட்டு வருகிறதோ, அந்த தலைவனுக்கு நாம் பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முட்டிங்கால் போட்ட தலைவனுக்கு இல்லை. வாய்ச்சொல் வீரனாக சவுக்கெடுத்து தன்னைத்தானே அடிச்சுக்கிறேன்னு நடிக்கிறவனுக்காக இல்லை. இது எல்லாருக்கும் நமக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஏன்னா பெரம்பலூர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டெல்லி மாநகரத்திலே இந்தியாவினுடைய தலைமை அமைச்சராக உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்களை அசைத்து ஆட்டக்கூடிய ஆற்றல் படைத்த அண்ணன் ராசா அவர்களுடைய ஊர் இந்த ஊர்.
இந்த ஊரிலிருந்து உங்களோடு நான் பேசுவதென்பது உங்களுக்கு தெரியாத செய்தியை சொல்றதுக்காக அல்ல, நினைவூட்டல் சேருக்கு மட்டும்தான். வெறும் நினைவூட்டல். இந்த ஊர்ல தெரியாதவங்க யாரும் கிடையாது. எல்லா செய்தி எல்லாருக்கும் தெரிஞ்ச திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகு தொண்டர்கள் என் முன்னால் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அந்த நிலையோடு தான் நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். கொள்கையின் தொடர்ச்சி, இது எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பு. இந்த தலைவனுடைய கொள்கை மலர்ச்சி எப்படி வந்திருக்கு, இந்த கொள்கை தொடர்ச்சி எப்படி வந்திருக்கு, எந்த அளவில் இந்த கொள்கையை நாம் கொண்டு போயிட்டு இருக்கிறோம். நண்பர்களே, ஒன்னே ஒண்ணு, திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு 1920களில் நீதி கட்சியாக இங்கே உட்கார்ந்து கொண்டிருந்தது, இந்த பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்தது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த நேரத்திலிருந்து இன்று வரை இருக்கக்கூடிய குறிப்பா ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் மட்டும் எடுத்துக்கலாம். ஒன்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணுரிமையில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செஞ்சது, பெண்களுக்காக திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம், நீதி கட்சி இவையெல்லாம் எப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, எந்த அளவுக்கு நம்முடைய கொள்கைகளை அந்த இடத்தில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்னு பேசுறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். உங்களுக்கு தெரியுமா, 1920 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் பெண்களுக்கு வாக்குரிமையே கிடையாது. இன்னைக்கு வந்து அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, என் உடன் பிறந்தவர்களேன்னு பேசிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த அருமை தாய்மார்களேங்கிறதே இருக்காது. பெரியோர்களே தாய்மார்களேன்னு பேசுறதே வந்து இப்பதான் வந்துச்சு. என்னிளம் சிங்கங்கால்ங்கிறது இப்பதான் வந்துச்சு. அந்த காலத்துல வாக்குரிமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பணக்காரர்களுக்கு மட்டுமே இருந்தது வாக்குரிமை. வருமான வரி செலுத்துகிறவர்கள் மட்டுமே வாக்குரிமை செலுத்தி கொண்டிருந்த காலம் மாறி ஏழைகளும் எளியவர்களும் மகளிரும் வாக்களிக்கலாம் என்கின்ற உண்மையான நிலைமை இந்த நாட்டுக்கு கொண்டு வந்தது திராவிட இயக்கம். திராவிட இயக்கத்தினோட மூத்த இயக்கமான நீதி கட்சி. நண்பர்களே, உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா முதன் முதலாக பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கலாம் என்கின்ற சட்டத்தை உருவாக்கி நிலைப்படுத்தி செயல்படுத்திய நாடு நியூசிலாந்து. அந்த நியூசிலாந்தில் இருக்கக்கூடிய கேட் ஷெப்பர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் தான் இதற்காக போராடி அவங்களுக்கு அந்த நாட்டு மக்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்தியாவிலேயே முதன் முதலாக வாக்குரிமை வழங்கப்பட்டது. அதுக்கு யாரு காரணம் தெரியுமா? ஓ தணிகாச்சலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீதி கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தான் கொண்டு வந்த தீர்மானத்தை நிறைவேற்றி சுப்பராயன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய நீதி கட்சியினுடைய முதலமைச்சர் தான் கொண்டு வந்தார். jayalalithaa முதலமைச்சரானதுக்கு நீதி கட்சி தான் காரணம் நண்பர்களே. வானதி இன்னைக்கு இந்த சட்டமன்ற உறுப்பினர் எங்க ஊர்ல இருக்காங்கன்னா அதுக்கு நீதி கட்சி தான் காரணம். nirmala sitharaman அங்க போய் உட்கார்ந்துட்டு DMK and DK speakers are speaking nonsense அப்படின்னு பேசிட்டு அந்த முகத்தை வச்சுட்டு இருக்குது பார்த்திருக்கீங்கல்ல, அதுக்கு காரணமும் நீதி கட்சி தான். ஏன்னா பார்ப்பன பெண்கள் மூளையிலிருந்து வீட்டை விட்டு வெளியே வரணும்னு போராடி பெற்றுக் கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம். அந்த திராவிட இயக்கத்தினோட உடன்பிறப்புகளாக நம்மளாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் இல்லையா, பெருமை நமக்கு. இந்த பெருமை யாருக்குமே இல்ல. திமுக காரன்னு நாமெல்லாம் தோலை தொட்டிட்டு போயிட்டு இருக்கலாம். இதுக்கு காரணம் இந்த இயக்கம். எங்கள் இயக்கம் செய்த காரணத்தினாலதான் நாம இந்த நிலைமையில நிக்கிறோம்னு சொல்லலாம். இந்த பெருமை வேற எந்த கட்சிக்காரனுக்குமே கிடையாது.
இன்னும் சொல்ல போனா தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணியில் இருந்தாலும் பரவாயில்ல, காங்கிரஸ் கட்சி அந்த கட்சியினுடைய தலைவர்களுக்கு அவங்களுடைய தியாகம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. தனக்கு தலைவனே இல்லாம எவனோ ஒரு காங்கிரஸ் தலைவனை தன்னுடைய தலைவனை தூக்கி நிறுத்திட்டு இருக்கக்கூடிய பிஜேபி காரர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சர்தார் வல்லபாய் பட்டேல் என்ன காங்கிரஸ் கட்சியில இல்லாம பிஜேபியில பொறுப்பில் இருந்தாரு. அண்ணல் அம்பேத்கர் காங்கிரஸ் கட்சியில் இல்லாம பிஜேபியில பொறுப்பில் இருந்தாரு. ஆனா அவனெல்லாம் தூக்கி நிறுத்திட்டு பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு தலைவர்களுக்கு பஞ்சம். ஆனால் நாம வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள். தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது மட்டுமில்ல, உலக அளவில் மிக முக்கியமான நாடாக உருவாக்கி இருக்கக்கூடிய தலைவன் கலைஞருடைய வழியிலே வந்திருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில தளபதியினுடைய பொறுப்புல நின்று இருக்கோம். ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாணையர்னா முளைஞ்சிருக்குதுன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல. கலைஞர் ஆட்சிக்கு வருவார், மிகப்பெரிய திட்டங்கள் நிறைவேற்றப்படும், மக்களுக்கான நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்படும், உள்கட்டமைப்புகள் வளர்க்கப்படும். அடுத்த 5 ஆண்டுகள்ல ஏதாவது ஒரு வகையில் இந்த தினமலர் மாதிரி ஆட்கள், நம்ம ரங்கராஜ் பாண்டே மாதிரி ஆட்கள் உள்ள பூந்து ஏதோ ஒரு வகையில மக்களை திசை திருப்பி குழப்பி ஏதாவது ஒரு உருவாக்கி மக்களுக்கு ஒரு மோசமான எண்ணத்தை நம்மளை பற்றி உருவாக்கி கொண்டு போய் நிறுத்தி நம்மை தோக்கடிச்சிருவாங்க. அப்புறம் 5 வருஷம் அவங்க உட்காருவாங்க, நாடு நாசமா போகும். திரும்பவும் திரும்பவும் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வருவாங்க, திரும்பவும் 5 ஆண்டுகள் தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்துவாங்க, திரும்பவும் இதே நிலை போகும். இந்த நிலை மாறி தொடர்ந்து இனி திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சி என்கின்ற அளவுக்கு உருவாக்கக்கூடிய ஆற்றல் நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு வந்திருக்கு. நண்பர்களே, இந்த திறமை தளபதி அவர்களிடம் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் பெருமை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடைவோம் 200, இதுதான் படைப்போம் வரலாறுன்னு சொல்லி இன்னைக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுதுதான் சில நேரங்கள் எனக்கு தோணும், அறிஞர் அண்ணாவுக்கு எதிரி அப்படின்னு பார்த்தா அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி தான் எதிரி நண்பர்களே. பெரியாருக்கு எதிரின்னு பார்த்தா பார்ப்பனர்கள் மட்டும்தான் அன்னைக்கு எதிரியா இருந்தாங்க. தலைவர் கலைஞருக்கு எதிரான்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் எம்ஜிஆர் இருந்தார், ஒரு காலத்தில் jayalalithaa வந்தாங்க, அவ்வளவுதான். ஆனா இன்றைக்கு நம்முடைய தலைவன் 8 திக்கும் எதிரிகள் சூழ்ந்து தமிழ்நாட்டை ஆற்றலோடு தூக்கி நிறுத்தி கொண்டிருக்கிற ஆற்றல் மிகு தலைவனாக இன்றைக்கும் பரிணாமித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் தளபதி. அந்த தளபதியினுடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டில் சீரோடும் சிறப்போடும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பா சொல்ல போனா அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. பெரியாருடைய எண்ணங்களை, பெரியாருடைய கருத்துக்களை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து மக்களுக்கு அரசியலாக்கி கொடுத்து மக்களுக்கான அனுபவங்களை கூடுதலாக கொடுக்கணுங்கிற காரணத்தினாலதான் அண்ணாவுடைய ஆட்சிக்கு வந்தாங்க. அண்ணாவோட ஆட்சியில பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 1967 இருந்து 69 பிப்ரவரி வரைக்கும் அண்ணாவோட ஆட்சி அதிகபட்சம் 1.5 வருஷம். அந்த 1.5 வருஷத்துல மிகப்பெரிய திட்டங்களை கொடுத்தார்.
குறிப்பா சொல்லணும்னா சுயமரியாதை திருமணம். சுயமரியாதை திருமணங்கள் செல்லும் என்பது சொல்வது வேற, சுயமரியாதை திருமணங்கள் இனிமேல் வரக்கிறதல்ல, இதுவரை நடந்த சுயமரியாதை திருமணங்களும் செல்லும் என்று சட்டம் கொண்டு வந்து இன்றைக்கும் சுயமரியாதை திருமணங்களை தமிழகமெங்கும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் பிரிவு 7A, அந்த 7A உருவாக்கி கொடுத்த ஆற்றல் அண்ணாவுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, தான் பெற்ற தாய்க்கு தாமே பேர் வைக்கக்கூடிய ஆற்றல் அண்ணா வந்து கிடைச்சார். தம்மை பெற்ற தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய தாய்க்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சு பெருமைப்பட்டவர் அண்ணா. அந்த அண்ணா இருக்கின்ற காலத்தில் இருமொழி கொள்கையை ஆட்சி கொள்கையாக கொண்டு வந்தவர் அண்ணா. அதான் சொல்ல வந்தார். என்ன சொன்னார்னா, நான் வாழுகின்ற காலம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை என்று ஆட்சியில் எத்தனை நாட்கள் ஆட்சியில் இருக்கிறதோ, இருமொழி கொள்கை என்றென்று பின்பற்றப்படுகிறதோ அதுவரை அண்ணாதுரைதான் ஆட்சி செய்கிறான் இந்த தமிழ்நாட்டை என்று நீங்கள் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அந்த இருமொழி கொள்கையை இன்றும் காப்பாற்றி வரக்கூடிய தலைவன், எதிர்காலத்திலும் காப்பாற்றக்கூடிய இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே இருக்கிறது என்பதை உங்கள் அனைவருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நீங்கள் எல்லாம் தெரிந்தவர்கள், உங்களுக்கு தெரியாத எதுவும் இல்லை. செய்திகளை நினைவூட்டுவதற்காக சொல்கிறேன். அதே நிலைதான் அண்ணா விட்டு கலைஞர் ஆட்சிக்கு வந்தார். கலைஞர் ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணார்? நம்ம ஊர்ல இன்னைக்கு இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்திட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் ஒவ்வொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லயன்ஸ் கிளப் நடத்துறான், ரோட்டரி கிளப் நடத்துறான், நடத்திட்டு இருப்பாங்க நண்பர்களே. இலவச கண் சிகிச்சை முகாம்னு பெரியவங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் காட்ராக்ட் லென்ஸ் மாட்டி விடுவாங்க. இன்னைக்கு அது ரொம்ப எளிமையா தெரியுது. ஆனா கலைஞர் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் எத்தனையோ பேர் கண்புரை அறுவை சிகிச்சை செய்ய முடியாம சிரமப்பட்ட நேரத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு இலவசமாக கண் சிகிச்சை முகாம் நடத்த வேண்டும் என்று சொல்லி அனைத்து முகாம்களையும் அதிகபட்சமாக 700க்கு மேற்பட்ட முகாம்களை நடத்திய தலைவன் கலைஞர். அது மட்டும் இல்லை நண்பர்களே, ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வரும்போதும் இந்த பகுதியில் விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாயிகள் நிறைந்த பகுதியிலே கேட்கிறேன், இலவசமாக மின்சாரம் வருவதற்கு முன்னால் எத்தனை பேர் தங்க நகைகளை கொண்டு அடமானம் வச்சு மின்சார கட்டணம் கட்டிட்டு இருந்தோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் 50 வயதுக்கு மேற்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தில் உடன்பிறப்புகளுக்கு தெரியும், இளைஞர்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பில்லை. உங்களுடைய குடும்பங்களில் எத்தனை பேருடைய நகை அடகு கடைக்கு போச்சு மின்சார கட்டணம் கட்டுறதுக்கு? நம்ம அதை எப்படி கட்டணும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இனிமேல் இலவசமா மின்சாரம், விவசாயத்துக்கு மின்சார கட்டணமே கட்ட வேண்டாம்னு சொல்லி உத்தரவு போட்ட தலைவன் கலைஞர் இல்லையா? விவசாயத்தை தூக்கி நிறுத்திய தலைவன் கலைஞர் இல்லையா? இதெல்லாம் கொள்கை உறவுகளில் வந்தது, கொள்கை உரிமையில் வந்தது. அதுபோலதான் கலைஞருடைய ஆட்சியில 7000 கோடி நம்முடைய கடனை தள்ளுபடி பண்ணாங்க. கூட்டுறவு கடனை தள்ளுபடி செஞ்ச மிகப்பெரிய அரசாங்கம் தலைவர் கலைஞருடைய அரசாங்கம் நண்பர்களே. அந்த கலைஞருடைய உடன்பிறப்பாத்தான் உங்கள் முன்னால் நிற்பது எனக்கு பெருமையாக இருக்கிறது. அந்த கலைஞருடைய வாரிசாகத்தான் திராவிட மாடல் அரசாங்கத்தை தமிழ்நாட்டில் அற்புதமா நடத்திட்டு இருக்கார் நம்முடைய முதலமைச்சர். ஆட்சிக்கு வந்தார்.
ஆட்சிக்கு வந்ததுமே பெண்ணுரிமையை முக்கியத்துவம் கொடுக்கணும்னு முடிவெடுத்தார். முடிவெடுத்தது மட்டுமில்லை, அவருடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் பாருங்க. ஏன் அவர் தலைவராக இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் இது. பஸ்ஸில் போற கட்டணம் பெண்களுக்கு எவ்வளவு வருதுன்னு ஒரு கணக்கு போட்டு பார்க்கும்போது ஒரு பெண், ஏழை பெண் பேருந்துல போனா சிரமமாகுதுன்னு சொல்லி கேட்ட நேரத்துல தான் இலவசமா பஸ் பயணம் பெண்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க, இலவசமா பஸ் பயணம். இங்கிருந்து அரியலூர் ஒரு பொண்ணு போகணும்னு சொன்னா போயிட்டு வந்துக்கலாம், இங்கிருந்து துறையூர் ஒரு பொண்ணு போகணும்னு சொன்னா போயிட்டு வந்துக்கலாம். வேலைக்காக போறது மட்டும் இல்லை, எந்த நேரம் போனீங்கனாலும் போய்க்கலாம்னு சொல்லி பெண்களுக்கான இலவச பேருந்து கட்டணம் கொடுத்தார். அதையும் தாண்டி வீட்டில் வேலை செய்கிற பெண்களுக்கு அப்பன் வீட்டு சீதனமாக நம்முடைய சகோதரன் நமக்கு கொடுப்பது போல ஒவ்வொரு மாதமும் பெண்களுக்கு 1000 ரூபாய். வீட்டில் வேலை செய்கிற பெண்கள், நம்ம வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, எளிமையான பெண்கள், ஏழை பெண்கள், சிரமப்படுகிற பெண்கள் நல்லா இருக்கணுங்கிறக்காக கொடுத்தத ஒரு சில அதை பேர் சொல்றேன் எனக்கு விருப்பப்படல, அது சொல்லுது எங்க ஆத்தாளும் அம்மாவும் கேட்டாங்களா அவங்ககிட்ட வந்து 1000 ரூபாய்? அவங்க கேட்காமையே கொடுக்கறதாண்டா திராவிட மாடல் அரசாங்கம். அவங்க கேட்டு கொடுக்கறதில்ல, அவங்களுக்கு கேட்காமையே உதவுவதான் திராவிட மாடல் அரசாங்கம். ஏழைகளை எல்லா இடங்களிலும் கொண்டு போய் நிறுத்த வேண்டும் என்பது திராவிட மாடல் அரசாங்கம். ஆனால் நம்மை எல்லா வகையிலும் வஞ்சிக்கக்கூடிய அரசாங்கமாக இன்றைய ஒன்றிய அரசாங்கம் இருக்கிறதே. அமித்ஷா என்று சொல்லக்கூடிய ஒரு மக்கள் விரோதி நம்முடைய உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறாரே. இந்தியாவினுடைய பிரதம அமைச்சராக இருக்கக்கூடிய RSS விரும்பி நரேந்திர தாமோதரதாஸ் மோடி சிறுபான்மை மக்களுடைய கழுத்தை நெரிக்கக்கூடிய தீர்மானங்களை முந்தானால் நிறைவேற்றியிருக்கிறார் என்று பார்க்கிற போது, வேகமாக நிறைவேற்றியிருக்கிறார் என்று பார்க்கிற போது நமக்கு வருத்தமா இருக்கு. நள்ளிரவு வரை போராடி நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் பெரம்பலூர் மண்ணின் மைந்தன் அண்ணன் ஆ ராசா அவர்கள் மிகப்பெரிய போராட்டம் நண்பர்களே, சாதாரண போராட்டம் இல்லை. நாடாளுமன்றத்தினுடைய நடவடிக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இவரை பார்த்தாலே அவன் யோசிக்கிறான். இவரை பார்த்தால் ஐயோ என்ன பேசுவாருன்னு தெரியலையே, ஐயோ என்ன பேசுவாருன்னு தெரியலையே, வந்துட்டாரா எப்பப்பா இந்த லீவ் ஓட்டு, நாடாளுமன்றத்துக்கு லீவ் ஓட்டு ஊருக்கு போக மாட்டாரா கேட்கிறான். ஏங்க உங்களுக்கு தூக்கமே வராதா, இப்படி போட்டு எங்களை வதைக்கிறீங்களே பிஜேபி காரன் கேட்கிறான். ஆனா அத்தனையும் தாங்கிக் கொண்டு, அத்தனை இடிகளையும் தாங்கிக் கொண்டு, அத்தனை வசை சொற்களையும் தாங்கிக் கொண்டு இன்றும் நாடாளுமன்றத்தில் புலியாக நின்று கொண்டு சிங்கமாக சீறிக்கொண்டிருக்கக்கூடிய ஆற்றலாளர் அண்ணன் ராஜா. காவிய தலைவர் கலைஞர் அடையாளப்படுத்தியவர் அல்லவா அவர். காவிய தலைவர் கலைஞருடைய உடன்பிறப்பாக எத்தனையோ பொய் தகவல்களை, எத்தனையோ பொய் வழக்குகளை துண்டாடி தூக்கி வீசிட்டு வந்த மாபெரும் மனிதண்டா ராஜா. அந்த ஊர்ல நின்று பேசுவது எனக்கு பெருமையாக இருக்கிறது. அந்த மனிதனுக்கு பின்னால் நிற்பது பெருமையாக இருக்கிறது. நண்பர்களே, இதையெல்லாம் தாண்டிட்டு நாடாளுமன்றத்துல இத்தனை பிரச்சனைகளை தாங்கிட்டு இங்க வரும்போது கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா எங்கால் ஒரு ஆள் இருக்கான்.
அண்ணா நானுங்கண்ணா அதுங்கண்ணா அப்படிங்கண்ணா ஒன்றும் இல்லைங்கண்ணா, இந்த கட்சியில வந்தீங்கன்னா திமுக பண்றதே தப்புங்கண்ணா. ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்காருங்கண்ணா, சும்மா பேசிட்டு இருக்கிறீங்கண்ணா, நீங்க வந்து அதை தூக்கி நிறுத்திட்டு பேசிட்டு இருக்கிறீங்கண்ணா. இன்னொரு ஆள் கேட்குறான், பெரியார் என்னங்கண்ணா இந்த சமுதாயத்துக்கு பண்ணிட்டாருங்கண்ணா, ஈவேரா செஞ்சது என்னங்கண்ணா தப்புங்களாங்கண்ணா, இத்தனை தப்பை பண்ணி வச்சிருக்காரு, என்னையா தப்பு பண்ணியிருக்காரு சொல்லி. அதாங்கண்ணா சொல்றோம்லங்கண்ணா. முந்தானத்து ஒருத்தன் பேசுறான், இப்போ நேற்று பேட்டி ஒரு ஆள் கொடுக்குறான், இதுல எந்த பிரிவுலிங்க தப்பு, வக்ஃபு வாரியத்தில் வந்து ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு சொல்றீங்க, சட்ட பிரிவுகளை படிச்சு சொல்லியிருக்கிறீங்க, இத்தனை பிரச்சனைகளை சொல்றீங்க, போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க, இதுல எந்த பிரிவுல தப்புங்கன்னு. அது தப்புங்கிறது எந்த பிரிவுங்கிறது நீங்களே முடிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு எது சௌரியம், எது சரியான தீர்ப்பா தெரியுதோ அதை பார்த்து முடிவு பண்ணிட்டு நீங்க எடுத்துங்கன்னா. இப்படி ஒரு கோஷ்டி. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில நம்ம இந்த மக்களுடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கக்கூடிய ஆற்றலாளராக நம்முடைய தோழர்கள் 40 பேர் அங்கே போய் உட்கார்ந்துட்டு இருக்கோம். எவ்வளவுதான் திருப்பி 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 துரத்தி அடிச்சாலும் 40 நாடாளுமன்ற தொகுதிகளில் உங்களுக்கு வாய்ப்பில்லை, ஓடி போங்கடான்னு சொல்லி போக சொன்னாலும் திரும்பவும் வந்து வந்து நின்றுட்டு ஏதாவது ஒரு வகையில் இந்த நாட்டை கொள்ளையடிக்க மாட்டோமா, ஏதாவது ஒரு வகையை சீரழிக்க மாட்டோமா? பாரதிய ஜனதா கட்சி கூட ஒட்டுமில்லை உறவும் இல்லை, இனிமேல் எங்களுக்கு அந்த கட்சியை திரும்பி பார்க்க மாட்டோம். ஒரு ஆள் மெயின் ரோட்டில் நின்று கதறினான். இன்னைக்கு அந்த ஆள் எங்க இருக்கிறானே தெரியல நண்பர்களே. காரணம் என்னன்னா, அவருடைய செய்திகளை எங்கேயோ கொண்டே நிறுத்திட்டு டெல்லியில போய் இறங்கி 3-4 காரு மாறி, இந்த கொள்ளை கூட்ட தலைவர்கள்லாம் சினிமாவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பின்னால காவல்துறை தேடிட்டு வருதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, போக போக ஒரு கார் மாத்திடுவான், அங்கே போய் இன்னொரு கார் மாத்திடுவான், அங்கே போய் இன்னொரு, எதுனா கொள்ளை கூட்ட தலைவன் தான் செய்வான் இந்த வேலையை. இந்த வேலையை இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி செஞ்சாரே என்கிறதை நான் வெக்கக்கேடா இருக்கு நண்பர்களே. உன்னையெல்லாம் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக வைத்துக் கொண்டு இப்படி ஒரு அரசாங்கம் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். எத்தனை எதிரிகள் எந்த வகையில் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களை காப்போம் என்கின்ற உயரிய எண்ணம் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் இப்ப சுட்டி காட்டினாங்க பாத்தீங்களா? கல்வித்துறைக்கு 2000 சில்லறை கோடி தர வேண்டியது இருக்கிறது. மும்மொழி கொள்கையை ஆதரித்தால் தான் தருவேன்னு சொல்லும் போது 10,000 கோடி கொடுத்தாலும் சரி நான் எங்கள் மக்களை பற்றி காப்பாற்றுவேனே தவிர உங்களை பற்றி நடந்து தெரிந்து கொள்ள மாட்டேன். உங்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, என் மக்களை பற்றி தான் கவலை, என் தமிழ் மக்களை பற்றி காப்பாற்றுகின்ற ஆற்றல் என்னுடைய தலைவனுக்கு உண்டு என்று சொல்லி போராடி கொண்டிருந்த தலைவனாக நம்முடைய ஆற்றல் மிகு தலைவன் அண்ணன் தளபதி அவர்கள், அவருக்கு பிறந்த நாள் கொண்டாடுவது பெருமை. இது மட்டும் இல்லை நண்பர்களே, எதிர்காலத்திலையும் தொடர்ச்சி இருக்குது, எதிர்காலத்திலும் தொடர்ச்சி இருக்குது. ஒரு செங்கல்ல தூக்கி காட்டி இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்றிய ஆற்றலாளன். இதுக்கு மேல உங்களுக்கு அவரை பத்தி சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா இளைஞரணியில் இருக்கீங்க. நான் இளைஞரணியை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். இப்போ ஒரு செங்கல்லை தூக்கி காட்டி இந்த நாட்டை மாற்றிய ஆற்றலாளன், அந்த ஆற்றல் மிகு செயல் வீரனின் பின்னால் நாம் நிற்பது பெருமை.
நம்ம தர்மேந்திர பிரதான் கிடையாதுன்னு ஆற்றல் பூரா நிரூபிச்சவர். அது என்ன தர்மேந்திர பிரதான் கிடையாது? நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டை அன்சிவிலைஸ்டு, நாகரிகமற்றவர்கள் என்று அறிவித்துவிட்டு நான் தப்பா சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, 1000 முறை வேண்டுமானாலும் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறேன்னு சொல்லி நிரூபித்து சொன்னவர், நாடாளுமன்றத்திலே அறிவித்தவர் யாருன்னு பாருங்க, தர்மேந்திர பிரதான். அவர் அவர் ஊர் மொழி அது இல்லை, அவர் ஒரிசாக்காரர். அவருடைய மொழியை அழித்து அவருடைய மொழியை சிதைத்து எல்லாம் பண்ண பின்னாலே இந்தி ஏற்றுக்கொள்ளக்கூடிய எண்ணம் அவருக்கு உண்டு. அதனால்தான் அவருடைய மாநிலம் எந்த நிலைமையில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்முடைய மாநிலத்தை இந்தியாவினுடைய உயர்ந்த மாநிலமாக உயர்த்தி காட்டியிருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவன் அண்ணன் தளபதி தர்மேந்திர பிரதான் சொன்ன வரிகளை திருப்பி பெற்றார். திருப்பி பெற்றதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சாவர்கர் வரைமுறையை சேர்ந்தவர். சாவர்கர் பரம்பரையை சேர்ந்தவர்கள் மன்னிப்பு கேட்பதில் எந்த இடத்திலும் மயக்கமே கிடையாது, அவங்களுக்கு தயக்கமும் கிடையாது. அண்ணா மன்னிச்சுக்கங்கன்றான். ஹைகோர்ட்டாவது என்று சொல்லி ஒரு ஆள் பேசிட்டு அடுத்த நாள் போய் ஹைகோர்ட்ல மன்னிப்பு கேட்டு வந்த எச் ராஜா என்கின்ற ஆளும் இந்த ஊர்ல தான் இருக்கான். அதை தாண்டி மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் சொன்னது சொன்னதுதான், என்னுடைய கொள்கை அதுதான் என்று சொல்லி கொசுவையும் மலேரியாவையும் அழிப்பது போல சனாதனத்தை அழித்தொழிப்பேன் என்று சொல்லி அதை மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் சொன்னது சொன்னதான் இன்று வரை நிற்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் நம் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இல்லையா? அந்த துணை முதலமைச்சரை பெற்றிருக்கக்கூடிய இந்த இயக்கம் தொடர்ந்து கொள்கை வழியிலே தொடர்ந்து செயல்படும், செயல்படும், செயல்படும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.